ஏன் HRNC செய்யறேன் அப்படிங்கிறது ஒரு ஓட் பேங்க் அரசியல் அப்படிதான் நம்ம பார்க்கணும். ஏன்னா எதுக்கு அறிக்கை விடணும் இவங்க? இப்ப தண்டாயுதபாணியின் சார்பில் சொல்லாம, திருச்செந்தூர் முருகனின் சார்பில் நாங்க கல்யாணம் சொல்லாம ஏன் சொல்ல முடியல? ஏன் சொன்னாக்க எங்க ஓட் பேங்க் போயிடுமே. எதுக்கு இந்த மாதிரிலாம் இந்த மாதிரி திருட்டு புத்தி வருது எங்களுக்கு?
அரசு கையில் ஆலயங்கள் வாயிலாக ஸ்ரீ டிவி நேயர்களில் சந்திப்பதில் அளவற்ற மகிழ்ச்சி. ஆலய வழிபடுவோர் சங்கத்தின் மூத்த நிர்வாகி திரு கி நாகராஜன் அவர்கள் நம்மோடு அரங்கத்தில் இணைந்திருக்கிறார். ஸ்ரீ டிவி நேயர்கள் சார்பாக அவரை அன்போடு வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
நமஸ்காரம்.
சார், இப்போ கோவில்களில் இலவச திருமணங்கள் நடைபெறுகிறது. அதற்கு சில அன்பு பரிசு பொருட்களையுமே அரசு சார்பில் ஹெச்ஆர்என்சி சார்பில் கொடுக்குறாங்க. கடந்த திமுக பதவியேற்று ஒரு நான்கு ஆண்டுகள் நடைபெற்று வருகிறது. இந்த நான்கு ஆண்டுகளில் ரெண்டாயிரத்திற்கும் முன்னூறுக்கும் மேற்பட்ட இலவச திருமணங்கள் ஹிந்து அறநிலையத்துறையால் நடத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட செலவு ஆகிருக்கும் சார். இந்த தொகையெல்லாம் எங்கிருந்து எடுக்கப்படுகிறது? உபரி நிதி, இப்போ எல்லாத்துக்கும் அவங்க வந்து உபரி நிதியில் சட்டம் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க அறநிலையத்துறை அதிகாரிகள். கட்டுமானம் கட்டுவதற்காகட்டும், கல்லூரி கட்டுவதற்காகட்டும். இப்போ இது போன்ற ஒரு விஷயத்தை செய்வதற்கும் உபரி நிதியிலிருந்து எடுத்து பயன்படுத்தலாமா? இதுக்கு ஹெச்ஆர்என்சி ஆக்ட் என்ன சொல்லுது சார்?
இது முதல்ல நம்ம என்ன சொ சொல்ல வேண்டிய என்னன்னாக்கா, இது நல்லா வரவேற்கத்தக்க ஒரு செயல்பாடு. சமூகத்தில் தாழ்த்தப்பட்ட மக்கள், வசதி இல்லாத மக்களுக்கு திருமணம் செய்து வைப்பது என்பது கோவில்களுடைய ஒரு நல்ல நோக்கம். செய்ய வேண்டியது கோயில்களுடைய கடமைன்னு சொல்ல முடியாது, ஆனாக்க செய்யறாங்க, நல்லது தான் அது. ஆனால்
முதல் தடவையா நீங்கள் ஹெச்ஆர்என்சியை பாராட்டியிருக்கீங்க சார்.
ஹெச்ஆர்என்சி பாராட்டவே இல்லை, அந்த கோவிலை தான் பாராட்டுறோம். ஹெச்ஆர்என்சிக்கும் சம்மந்தமே கிடையாது. நாங்கள் திரும்ப திரும்ப சொன்னோம், ஹெச்ஆர்என்சி எந்த விதமான கோவில் சம்பந்தப்பட்ட எந்த விதமான நடவடிக்கைகளும் கையில் எடுத்து செய்யறது தவறு. அது சட்டப்படி அதுக்கு அதிக அதில் அதிகாரம் கிடையாது. கோவில் சொத்துக்கள், கோவில் வருமானங்கள், கோவில் வழிபாட்டு முறைகள், கோவில் தர்ம காரியங்கள், கோவில் திருவிழாக்கள், இது எல்லாமே செய்ய வேண்டிய பொறுப்பு அந்த கோவிலை சார்ந்த சம்பிரதாயங்களுக்கும் அந்த கோவில்களுடைய அறங்காவலருக்கும் மட்டுமே அந்த உரிமை உண்டு. ஏன் ஹெச்ஆர்என்சி செய்யறேன் அப்படிங்கிறது ஒரு ஓட் பேங்க் அரசியல் இப்படிதான் நம்ம பார்க்கணும். ஏன்னா எதுக்கு அறிக்கையை விடணும் இவங்க? இந்த அறிக்கையை விட்டுட்டு எவ்வளவு நாலாயிரம் திருமணம் நடந்தன. நாலாயிரம் திருமணங்கள், இருநூறு திருமணங்கள் வடபழனி கோவில், முன்னூற்றம்பது திருமணங்கள் கபாலேஸ்வரர் கோவில், நானூறு கோ திருமணங்கள் பக்தர்கள் செலுத்திய நன்கொடையினால் திருச்செந்தூர் கோவில் நடந்தது. நட திருச்செந்தூர் கோவில் நடத்தியதுன்னு சொல்றாங்களா?
இல்லை
ஏன் சொல்ல முடியல? எங்கேருந்து வந்தது பணம்? இந்த அரசியல் பணமா? பட்ஜெட்ல இருந்து வந்ததா?
இல்லை
ஏன் அப்ப எதுக்கு அவங்க அந்த பணத்தை செலவழிச்சுட்டு அவங்களுக்கு எந்த அந்த பணத்தை செலவழிக்க எந்த விதமான உரிமையும் இல்லாம செலவழிச்சேன்னு எதுக்கு தோல் தொட்டி தோல் தட்டிக்கணும்? இது இது அரசியல் ரீதியான பார்க்கணும்.
ஹிந் அது அதாவது அந்த ஒரு பத்திரிகை செய்தியிலே என்ன சொல்றாங்கன்னா, ஹிந்து அறநிலையத்துறையில் சார்பில் நடத்தப்பட்ட அப்படிங்கிற டேர்ம் தான் யூஸ் பண்றாங்க.
அவங்க நடத்துறதுக்கு சட்டம் எங்க? சட்டத்தில் எந்த செக்ஷன்ஸ் எந்த செக்ஷன்ல ஹெச்ஆர்என்சி கோவில் பணத்தை எடுத்து திருமணங்கள் நடத்தலாம்னு எங்க கூறியிருக்கு? எடுத்து சொல்லட்டும். அதான் கேட்குறேன். இது என்ன நடத்துறாங்கனாக்க, ஒரு ஒரு மக்கள் மத்தியில ஒரு ம ஒரு என்ன அவங்க நினைக்கிறாங்க அப்படின்னாக்க,
விளம்பரத்தை தேடிக்கொள்வதற்கு
எல்லாமே ஹெச்ஆர்என்சி செய்கிறாங்க, இதுல கோவில் எந்த விதமான எந்த விதமான கோயிலுடைய எந்த மாதிரி இதுவும் இல்லைன்னு பேசுறாங்க இவங்க.
ரோலே இல்லை அப்படிங்கிற மாதிரி
ஏன்னா கடைசியில இந்த மாதிரி நல்ல காரியங்கள் நடக்கிறது அப்படின்னாக்க அந்தந்த கோவில்கள் சொத்து, அந்தந்த கோவில்கள் வருகிற பக்தர்களுடைய காணிக்கை, அந்த பக்தர்கள் காணிக்கை ஏன் அந்த கோயிலுக்கு போய் போடுறாங்க? திருச்செந்தூர்ல போய் ஏன் பணம் போடுறாங்க? பழனியில போய் ஏன் பணம் போடுறாங்க? ஏன்னா பக்தர்களுக்கு அந்தந்த கடவுள் மேல உள்ள ஒரு நம்பிக்கை, ஒரு பக்தி, அதானே போடுறாங்க.
ஒரு நம்பிக்கை.
அந்த பணத்தை எடுத்து நீங்க செலவழிக்கும் போது அந்த கடவுளுக்கு சார்பு செலவழிக்க ஹெச்ஆர்என்சி சார்பு சொல்றது போல பழனி தண்டாயுதபாணி தண்டாயுதபாணி சார்பில் சொல்லாமே, திருச்செந்தூர் முருகனின் சார்பில் நாங்க கல்யாணம் சொல்லாம ஏன் சொல்ல முடியல?
பாணி கோவில்
ஏன் சொன்னாக்க எங்க ஓட் பேங்க் போயிடுமே. எதுக்கு இந்த மாதிரிலாம் இந்த மாதிரி திருட்டு புத்தி வருது உங்களுக்கு? மற்ற ஒரு கோவில்களுடைய சொத்தை எடுத்து இது என்ன வை தேங்காய்னு சொல்லுவாங்க, என்னமோ
வழித்தேங்காய் எடுத்து எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைத்தல் அப்படிங்கிற,
கடை தேங்காய் எடுத்து வை, அந்த மாதிரி தான் கதை இருக்கு. இது திரும்பவும் திரும்ப நாங்கள் சொல்றது என்னன்னாக்கா, ஹெச்ஆர்என்சிஇ நான் இதை செஞ்சேங்க சொல்றதுக்கு சட்டத்தில் எந்த வித அனுமதியும் கிடையாது. இவங்க சொல்வது மக்களை ஏமாற்றுறது தான் இது.
அதாவது அதான் ஒரு அரசியல் விளம்பரத்திற்காக, தங்களுடைய விளம்பரத்திற்காக அதை சொல்றாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக இவங்களுக்கு எங்க அரசியலுக்கும் கல் நீங்க கண்டிப்பாக தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எல்லா விதமான வசதி செஞ்சு கொடுங்க. நான் கேட்கிறேன் ஒரு கேள்வி, தனித்தனி மினிஸ்ட்ரிஸ் இருக்கு, அவங்க அவங்க என்ன சொல்றது தமிழ் இருக்குது, தாழ்த்தப்பட்ட அமைச்சர் இருக்குது, பின்தங்கியோர் இருக்குது, எல்லாம் இருக்குது.
அமைச்சகம் இருக்கு.
அவங்க செய்யட்டும் அதெல்லாம். எதுக்கு ஹெச்ஆர்என்சி செய்யணும்? கோயில்கள் செய்யட்டும், நாங்கள் வரவேற்கிறோம். அரசு செய்யணும் அப்படின்னாக்கா அவங்களுடைய நிதியிலிருந்து வருமானத்தை செலவிடணுமே. ச இங்கேருந்து இதுக்கு இங்கேருந்து கை வைக்கணும், இங்கே கையை வச்சுட்டு நான் செஞ்சேன் தோள் தட்டிக்கணும்.
நேர்களே, மீண்டும் ஒரு அரசு கையில் ஆலயங்கள் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.